8 உறுப்பினர்கள் அடங்கின தமிழர் கட்சியினுடைய அரசியல் குழு 8 உறுப்பினர்களும் இன்று பங்கு பெற்றினார்கள். இதிலே விசேடமாக 58 உள்ளூராட்சி சபைகளிலே இப்பொழுது நடந்து முடிந்த தேர்தலில் போட்டியிட்ட எங்களுடைய கட்சி ஆக குறைந்தது 35 சபைகளிலாவது தனி பெருங்கட்சியாக உறுப்பினர்களை பெற்றிருக்கிறது. வேறு சபைகளிலேயும் கணிசமான ஆசனங்களை நாங்கள் பெற்றிருக்கிறோம். வீதாசார அடிப்படையிலே பார்ப்போமாக இருந்தால் மிக பெரிய ஒரு வெற்றி எங்களுடைய கட்சிக்கு கிடைத்திருக்கிறது. 58 சபைகள் என்று நாங்கள் சொன்னாலும் அதிலே 8-9 சபைகளிலே தமிழ் மக்கள் பெரும்பான்மையாக வாழாத பிரதேசங்கள் 1-2 உறுப்பினர்களை பெற்றுக்கொள்வதற்காக நாங்கள் போட்டியிடுகிற சபைகளும் உண்டு. ஆகையினாலே 48, 49 சபைகளிலே ஏறத்தாழ 40 சபைகளிலே ஆட்சி அமைக்கக்கூடியவாறு நாங்கள் வெற்றி பெற்றிருக்கிறோம். இதற்காக முதலிலே எங்களுக்கு கட்சியிலே நம்பிக்கை வைத்து வாக்களித்த மக்களுக்கு நாங்கள் நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். அவர்களுக்கு நன்றியை செலுத்துகிறோம். அவர்களுடைய நம்பிக்கை வீண் போகாது. சரியான விதத்திலே நாங்கள் பொறுப்பெடுக்கிற உள்ளூராட்சி சபைகளை திறமையாகவும் நேர்மையாகவும் நிர்வகிப்போம் என்கின்ற உத்தரவாதத்தையும் நாங்கள் எங்களுடைய மக்களுக்கு கொடுக்க விரும்புகிறோம். அறுதி பெரும்பான்மையோடு 6 சபைகளிலே நாங்கள் வெற்றி பெற்றிருக்கிறோம். ஆகவே அந்த 6 சபைகளிலேயும் தவிசாளர் உபதவிசாளரை நியமிக்கிற பொறுப்பு கட்சிக்கு மட்டும்தான் இருக்கும். கட்சி சார்பிலே பொதுச் செயலாளர் அந்த பெயர்களை அனுப்பி வைப்பார். அது யார் யார் என்பதை அந்த உரிய நேரத்திலே நாங்கள் தீர்மானிப்போம். அதற்கு முன்னதாக இன்றைய கூட்டத்திலே நாங்கள் எடுத்துக்கொண்ட ஒரே ஒரு விடயம், அறுதி பெரும்பான்மை இல்லாமல் இருக்கிற மற்ற சபைகளிலே என்ன விதமாக நிர்வாக பொறுப்புகளை கையாள்வது என்பது பற்றினதாகும். நாங்கள் நெடுநாளாக சொல்லுகிற ஒரு கோட்பாடு ஒன்று உண்டு. சென்ற தடவையும், அதாவது 2018ஆம் ஆண்டிலையும் நாங்கள் அதனை சொல்லியிருந்தோம். ஒரு சபையிலே குறித்த ஒரு கட்சிக்கு ஆகக்கூடிய ஆசனங்கள் இருக்குமாக இருந்தால் அந்த கட்சிக்கு அந்த சபையிலே நிர்வாகத்தை அமைக்கக்கூடிய ஒரு உரிமை பொதுவாக இருக்கும். அதில் விதிவிலக்குகள் இருக்கக்கூடும். ஆனால் பொதுவாக அப்படியான ஒரு உரித்து இருக்கிறதை நாங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே நான் சொன்ன இந்த 35 சபைகள் சம்பந்தமாக நாங்கள் எங்களுடைய வேட்பாளர்களை தவிசாளருக்கும் உபதவிசாளருக்குமான இலங்கை தமிழரசு கட்சியினுடைய வேட்பாளர்களை நாங்கள் முன்னிறுத்துவோம்.
மற்ற சபைகளிலேயும் தேவைக்கேற்றவாறு நாங்கள் சில வழிகளை முன்னிறுத்துவோம். ஆனால் இந்த 35 சபைகளிலேயும் நாங்கள் எங்களுடைய வேட்பாளர்களை முன்னிறுத்துகிற போது மற்ற கட்சிகள் இந்த பொதுவான கோட்பாட்டுக்கு இணங்கி நாங்கள் முன்னிறுத்துகிற வேட்பாளர்களை ஆதரிக்க வேண்டும் என்று அவர்களிடத்திலே மிகவும் தன்மையாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். சில சில சபைகளிலே சமனான ஆசன பங்கீடுகள் போன்ற நிலைமைகள் வந்திருக்கின்றன. அவற்றையும் வேறு சில காரணங்களுக்காக வேறு சில சபைகளிலேயும் ஏதாவது விதிவிலக்கு இருக்குமா என்பதை நாங்கள் பின்னர் ஆராய்வோம். ஆனால் பொதுவாக நாங்கள் அப்படியான ஒரு நிலைப்பாட்டுக்கு வந்திருக்கிறோம். இதிலே விசேடமாக நாங்கள் கேட்டுக்கொள்வது தமிழ் கட்சிகளை, தமிழ் பேசுகிற கட்சிகள் இந்த உடன்பாட்டுக்கு வருவது நல்லது என்பது எங்களுடைய வினயமான வேண்டுகோள். அப்படியான ஒரு சூழ்நிலை வருமாக இருந்தால் நாங்கள் தமிழ் பிரதேசங்களிலே, தமிழ் மொழி பேசுகிற பிரதேசங்களிலே தமிழ் மொழியிலான ஆட்சிகளை நாங்கள் அமைக்கக்கூடியதாக இருக்கும்.
நீங்கள்
இது யாழ்ப்பாணம்.
ஸோ சபைக்கும் இது பொருந்தும்.
முஸ்லிம் கட்சிகளோடும் இணைந்து பயணிப்பதற்கு தயாராக இருக்கிறீர்களா?
அதான் நான் சொன்னேன், தமிழ் பேசுகிற கட்சிகள் நாங்கள் மொழிவாரியான மாநிலத்தை வடக்கு கிழக்கு இணைந்த ஒரு மொழிவாரியான மாநிலத்தை கோருகிற கட்சி. ஆகையினாலே முஸ்லிம்களை பிரதித்துவப்படுத்துகிற தமிழ் பேசுகிற கட்சிகளோடும் நாங்கள் இணங்கி நிச்சயமாக இணங்கி செயற்படுவோம்.
கடந்த தேர்தல் காலத்திலே நீங்கள் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பையும் கடுமையாக விமர்சித்திருந்த ஒரு நிலைமை ஒன்று காணப்படுகிறது. ஆனால் இது இவ்வாறு ஒரு கூட்டாக போகின்றது ஒரு பதவிக்காக அல்லது ஒரு ஆட்சி அமைப்பதற்காக இல்லாமல் நீங்கள் ஒரு தனித்து செயற்படுவதற்கு அல்லது எதிர்த்தரப்பாக செயற்படுவதற்கான ஒரு விருப்பம் கொள்வீர்கள்.
ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பை நாங்கள் இந்த தேர்தலில் விமர்சித்ததாக எனக்கு ஞாபகம் இல்லை.
எனக்கு ஞாபகம் இல்லை.
நாங்கள் விமர்சிக்க இல்லை, அவர்களும் எங்களை விமர்சித்ததாக எனக்கு ஞாபகம் இல்லை.
வவுனியாவில் அது நடந்திருக்கு.
அது
சில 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 இடங்களில் சில சில ஆட்கள்
தனிப்பட்டது.
ஆனால் பொதுவாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பை நாங்கள் விமர்சிக்கவில்லை. நாங்கள் எந்த தமிழ் கட்சியையும் விமர்சிக்க இல்லை. சில தமிழ் கட்சிகள் எங்கள் மீது பாரதூரமான குற்றச்சாட்டுகளை எல்லாம் சுமத்தின போது அதுக்கு பதில்களைத்தான் சொன்னோமே தவிர அவர்கள் நாங்கள் விமர்சிப்பதை தவிர்த்து தான் இருந்தோம். அதற்கு காரணம், வடக்கு கிழக்கிலே நான் ஏற்கனவே சொன்னதைப் போல ஒரு மொழிவாரியான ஒரு அதிகார பகிர்வை கேட்கிற நாங்கள் அந்த அதிகாரங்கள் தமிழ் பேசுகிற கட்சிகளோடு இருக்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் இருந்த காரணத்தினாலே எவ்வளவுக்கு அதை தவிர்க்க முடியுமோ அதை தவிர்த்திருக்கிறோம். சில சந்தர்ப்பங்களிலே பொய் பிரச்சாரங்களை முறியடிப்பதற்காக சில பதில்கள் சொல்ல வேண்டிய நிர்பந்தமும் ஏற்பட்டிருக்கிறது.
இந்த கூட்டம் எதிர்வரும் மாகாண சபை தேர்தலில் ஏனைய தேர்தல்களில் தொடருமா? இந்த தமிழ் கட்சிகளுக்கான ஒற்றுமை கூட்டம் என்பது
தொடர்வது நல்லது.
காலப்போக்கில் தீர்மானிக்கும்.
அது காலப்போக்கில் தீர்மானிப்போம். ஆனால் தொடர்வது நல்லது என்பது எங்களுடைய சிந்தனை. இப்படியாக ஒரு படி எடுத்து வைத்தால் அது அப்படியான ஒரு போக்குக்கும் வழிவகுக்கலாம்.
வவுனியாவில் தொடர்ச்சியாக அந்த அனுர அலைக்கு பின்னராக இடம்பெற்ற இந்த தேர்தலிலும் தமிழரசு கட்சி ஒரு வீழ்ச்சி நிலையை சந்திக்கிறார் மாநகர சபை. எனவே அதில் மீள்கட்டுமானம் சேர்ப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது.
வவுனியாவில் பின்னடைவு என்பது ஒரு மாயை. ஏனென்றால் பாராளுமன்ற தேர்தலிலே எங்களுடைய கட்சிக்கு கிடைத்த வாக்குகளை விட இந்த தேர்தலிலே வவுனியா மாவட்டத்திலே எங்களுடைய கட்சிக்கு கூடுதலான வாக்குகள் கிடைத்திருக்கிறது.
140 வீத அதிகரிப்பு.
140% அதிகரிப்பு எங்களுடைய மாவட்ட கிளை தலைவர் சொல்கிறார். ஆகவே இது பின்னடைவு இல்லை.
வட்டாரங்கள் கைப்பற்றப்படவில்லை. வட்டாரங்கள் நேரடியாக.
இல்லை, திடீரென்று ஒரு நிலையிலிருந்து வானத்தை தொடரணுமென்று யோசிக்கக்கூடாது. நாங்கள் சீலிங்கை தொட்டுட்டோம், இனி மேலே போவோம்.